நெல்லை மாவட்டம் திருநெல்வேலி நகரில் அமைந்துள்ள அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவில். இத்திருக்கோயிலுக்கு பாத்திப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ வேணுவன குமாரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. ஒரு இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பு இத்திருக்கோயில் பகுதியில் மூங்கில் காடாக இருந்து வந்தது. அந்த இடத்துல தான் வேணுவனநாதர் என்று நெல்லையப்பருடைய முதல் பேர் வேணுவனநாதர் என்ற திருக்கோயில் பேரிட்டு, அதுக்கப்புறம் இந்த மூங்கில் காட்டில் வந்து ஐதியப்படி சூரனை சம்ஹாரம் செய்வதற்காக தனி முருகனாக வேணுவன குமாரரை உருவாக்கப்பட்டு இந்த கோயில் ஆயிரத்தி எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி நெல்லையப்பர் கோயில் எப்படி உருவாகாச்சோ அதே காலத்தில் இந்த கோயில் உருவாக்கப்பட்டிருக்குது. இது கோயிலுடைய நாங்கள் இளைஞர்களாக சேர்ந்து தெருவில் இருந்து இந்த கோயில் நிர்வாகத்தை எடுத்து நடத்தணும் என்று நெல்லையப்பர் கோயிலில் போய் கேட்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் இந்த அந்த நிர்வாகம் என்னிடம் இந்த சாவியை கொடுத்துள்ளது. இன்றைக்கி ஒரு நாற்பத்தஞ்சு ஆண்டு காலமாக இத்திருக்கோயிலுடைய நிர்வாகத்தை என்னை பூசை பூஜை வைத்து கடைசி வெள்ளி கடைசி செவ்வாய் கடைசி வெள்ளி பாலாபிஷேகம் பண்ணி சிறந்த முறையில் பூஜை ப பண்ணிட்டு வருகிறோம். அதே பண்ணிட்டு வருகிறேன். அதே மாதிரி எண்பத்தி ரெண்டில் இந்த திருக்கோயிலுக்கு கரண்ட்டு கிடையாது. அன்றைக்கி ஒரு பக்கத்தில் இருக்க ஆயில் புராட்டியம்மன் கோயிலேருந்து ஒரு லைட்டு எடுத்து அன்றைக்கி விளக்கு பூஜை ஆரம்பித்து இன்றைக்கி திரு வேணுவன குமாரருடைய முழு அருளால் இன்றைக்கி நானும் கிட்டத்தட்ட ஒரு இந்த ஆலயத்தில் நாற்பத்தஞ்சு வருஷம் பூஜை செஞ்சனால இன்றைக்கி ஒரு மாநகரத்துடைய தந்தையாக என்னை ஏற்படுத்தியிருக்கு இந்த அருளும். அதேமாதிரி தமிழ்நாடுடைய முதலமைச்சர் ஒரு தொண்டனை யாரும் யாரும் விட்டு பேர் விட்டுறக்கூடாது என்ற ஒரு நிலையிலே என்னை ஒரு தொண்டனை இன்னைக்கு மாண்புமிகு மேயர் அவர்கள் மேயராக என்னை தமிழ்நாடுடைய முதலமைச்சர் என்னை ஆக்கி வைத்திருக்கிறார்கள். அதை மாதிரி எப்போதும் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து ஆலயங்களும் மகா கும்பாபிஷேகம் ரெண்டாயிரம் கோயிலுக்கு மூவாயிரம் கோயிலுக்கு மேலே கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதே மாதிரி இந்த ஆலயமே விட்டு போயிடக்கூடாது என்று இந்த ஆலயம் நூற்றி எழுபத்தஞ்சி வருஷம் ஆயிட்டு இன்றைக்கி தமிழ்நாடுடைய முதலமைச்சருடைய எண்ணத்தில் உருவாக்கப்பட்டு இந்த ஆலயம் நூற்றி எழுபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஆலயம் இன்றைக்கி அஷ்டபந்த மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. இந்த கோயிலுடைய வரலாறு என்னன்னா, இந்த தனி முருகன் சூரனை சம்ஹாரம் செய்திருக்கக்கூடிய அவருடைய தனி வேணுவன குமாரர். இன்றைக்கி நான் வந்து இந்த அரச மரம் பக்கத்தில் இருக்கேன்னா இந்த அரச மரம் வச்சு முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. நான் வச்சது தான் இந்த வேப்ப மரம். பின்னால் இருக்க மூங்கில் வந்து ஒரு கன்று தான் வச்சேன். அந்த ஒரு கன்று வரலை. முருகனுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த தண்ணியை எடுத்து விட்டதுக்கப்புறம் நீங்கள் பக்கத்தில் இருக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மூங்கில் எப்படி உருவாக்கி இருக்குது. அது மாதிரி இன்றைக்கி சுற்றில் இருக்க அனை அனைத்து ஆலைகளையும் பார்த்தீங்கன்னா அதுவும் புதுப்பித்து இன்றைக்கி அந்த அளவுக்கு அஷ்டபந்த மகா கும்பாபிஷேகத்துக்கு ஏற்படுத்தி நல்ல நிலையில் இந்த கோயில் வந்து ஆறாம் தேதி வந்து கணபதி ஹோமம், ஏழாம் தேதி மூணு கால பூஜை, அதே மாதிரி யாகசாலை, அதே மாதிரி எட்டாம் தேதி அன்னைக்கு காலைல வந்து அஷ்டபந்த மகா கும்பாபிஷேகம் ஏழு மணி வந்து எட்டு மணி முப்பது மணி அளவுக்கு நடைபெறுகிறது. ஏற்கனவே பத்திரிகை மூலியமாக நம்ம நெல்லை மாநகரம் மாவட்டம் தமிழ்நாடு லெவலில் இந்த கோயிலை மேலெடுத்து சென்றிருக்காங்க. இந்த கும்பாபிஷேகமும் பத்திரிகைத்துறை நண்பர்கள் மூலியமாக ஒரு நல்ல நிலையில் தமிழ்நாடு முழுவதும் வரணும். அனைவருமே நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வம் சொல்லுங்கன்னு அதிசயங்கள் நிறைய என் கண் முன்னால் நடந்திருக்குது. வாய் பேச முடியாத குழந்தை வாய் பேசியிருக்கார்கள். இந்த கோயிலை கோயிலுடைய ஆலயத்தில் விபூதி எடுத்து ஒரு மனநிலை சரியில்லாதவர்கள் வந்து இந்த ஆலயத்தில் திருநாறு எடுத்து பூசியதுக்கப்புறம் மனநிலை திருமணம் ஆகாதவருக்கு நிறைய பேருக்கு திருமணம் ஆகி இருக்குது. சொந்த வீடு வாங்கியிருக்காங்க. அரசாங்க வேலை கிடச்சிருக்கு. நானும் இந்த இடத்துல துண்டை விரித்து படுத்திருந்தேன். என்னையும் ஒரு உயர்ந்த இடத்துல இன்றைக்கி கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கார் வேணுவனகுமாரார். தமிழ்நாடுடைய முதலமைச்சருடைய எண்ணம் தமிழ் ஆன்மீகம் அனைத்து பேருக்கும் நல்லா உதவி செஞ்சிட்டு இருக்காப்புல. அதே மாதிரி இந்த ஆலயத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொரு ஆலயமும் கும்பாபிஷேகம் பண்ணிக்கிட்டு வருகிறார்கள். இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த கோயிலுக்கு ஒரு கும்பாபிஷேகம் பண்ணதுக்கு ஒரு அரிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது.
எவ்வளோ பேர் கலந்துக்கிடுவாங்க? எவ்வளோ பேர் கலந்துக்கிறது?
என்னுடைய இதுபடி ஒரு ரெண்டாயிரம் பேர் கலந்து கொள்வாங்கன்னு தெரியுது. நகரப்பகுதியில் இந்த தனி முருகர் இந்த கோயில் ஒன்று தான் இருக்குது. அதனால் அன்றைக்கி லீவு நாள், அதனால் முக்கியமான இதனால் ஒரு ரெண்டாயிரம் பேர் கலந்து கொள்வாங்க.